கடவுளின் மிக அழகான படைப்பு எதுவென்று கேட்டால் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் கண்டிப்பாக பட்டாம்பூச்சிகள் என்று கூறலாம். இந்தியாவில் மட்டும் 1500க்கும் மேற்பட்ட பட்டாம்பூச்சி இனங்கள் உள்ளது. இந்தியாவின் சிறந்த பட்டாம்பூச்சி தோட்டங்கள் குறித்து இங்கு பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பூங்காக்களில் ஒன்று இந்த பன்னர்கட்ட பட்டாம்பூச்சி மாளிகை. இது 7 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் எத்தனை வகையான பட்டாம்பூச்சிகள் வாழ்கின்றது என்பதை கண்டுபிடிப்பது கடினம். இந்த பட்டாம்பூச்சி தோட்டம் முதலில் goa மக்களால் ஒரு பரிசோதனையாக தொடங்கப்பட்டது. இது வெற்றிகரமாக மாறிய பிறகு வண்ணத்துப் பூச்சிகள் இங்கு வளர்க்கப்பட்டு சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. செப்டம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் இங்கு அழகிய வண்ணங்களில் பட்டாம்பூச்சிகளை பார்க்கலாம். குருகிராமில் உள்ள இந்த பட்டாம்பூச்சி பூங்காவில் 27க்கும் மேற்பட்ட வண்ணத்துப் பூச்சிகள் உள்ளன. 2018ஆம் ஆண்டு திறக்கப்பட்ட இந்த பூங்கா 14 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சிக்கிமில் உள்ள சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்று இந்த பட்டாம்பூச்சி ரிசர்வ் பார்க். இங்கு அமைந்துள்ள பட்டாம்பூச்சி பூங்கா 2011ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. பட்டாம்பூச்சி தோட்டங்களில் இரண்டாவது இடத்தில் உள்ளது இந்த சிம்லாவில் உள்ள பட்டாம்பூச்சி பூங்கா. 2008ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட இந்த பட்டாம்பூச்சி பூங்காவில் 300 வகையான வண்ணத்துப் பூச்சிகள் உள்ளன. பஞ்சாப் மாநிலம் chandigarh இல் அமைந்துள்ள இந்த பட்டாம்பூச்சி பூங்கா பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் அதில் ஏராளமான பட்டாம்பூச்சிகள் உள்ளது. இது chandigarh நகரத்தில் பிரபலமான ஒரு சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. அசோலா பாட்டி வனவிலங்கு சரணாலயத்திற்குள் அமைந்துள்ள இந்த பட்டாம்பூச்சி பூங்கா டெல்லியின் முதல் வண்ணத்துப்பூச்சி பூங்காவாகும். இந்த பூங்காவில் சுமார் 90 வகையான அழகிய பட்டாம்பூச்சிகள் உள்ளது. தானேவில் அமைந்துள்ள இந்த பட்டாம்பூச்சி தோட்டத்தில் சுமார் 132 வகையான பட்டாம்பூச்சிகள் உள்ளது. மற்ற பட்டாம்பூச்சி பூங்காக்களைப் போல இல்லாமல் இது ஒரு திறந்த வெளி பட்டாம்பூச்சி தோட்டம் என்பது சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வரும் விஷயம்.